அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சமீபத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் 13 மாணவிகளை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான் சிவராமன் அப்படிங்கிற ஒரு நாதேரி. இந்த நாதேரி ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு போர்வையில தான் ஒரு துணிச்சல்ல இப்படிலாம் பண்ணியிருக்கான். நம்ம கட்சியில் இருக்கிறோம், நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு திமிர்லையும் ஒரு தெனாவட்டுலையும் தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கில் கூட எத்தனையோ போலீஸ் சொல்கிறாங்க, நாங்கள் என்னம்மா பண்ணுறது, கட்சி தலையீடு இருக்குது, ஒரு உள்ளூர் தலைவர் சொன்னால் கூட நாங்கள் அவங்க சொல்கிறது தான் கேட்கணும், எங்கள் பதவிக்குன்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, அரசியல்வாதிகள் தலையீடு இருந்தாலே நாங்கள் அமைதியாக தான் இருக்கணும், அவ்வளோதான் உண்மைகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த நாதேரி எந்த துணிச்சல்ல இந்த தப்பை பண்ணியிருக்கிறான்? நம்மக்கிட்ட கட்சின்ற ஒரு போர்வை இருக்குது, நம்ம என்ன தவறு வேணாலும் பண்ணலாம், நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு திமிரில் ஒரு தெனாவட்டில் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். இவன் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் நான் ஒரு என்சிசி மாஸ்டரு, நான் பயிற்சி வகுப்பு நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பள்ளி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க கண்மூடித்தனமாக எப்படிங்க நம்புவாங்க? அவனுடைய சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அப்போது உண்மையான சர்டிஃபிகேட் எது, போலி சர்டிஃபிகேட் எதுன்னு எத்தனையோ பேர்த்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்துக்கு இவன் வச்சிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு உண்மையானதா இல்லை போலியான்னு கண்டுபிடிக்க தெரியாதா ஒரு பள்ளி நிர்வாகத்துக்கு? அப்போது இவன் வந்து பள்ளி நிர்வாகத்தினுடைய உதவி மூலம்தான் செயல்பட்டிருக்கானே தவிர பள்ளி நிர்வாகத்தால் இவனுடைய சர்டிஃபிகேட்டு உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்க முடியாமலாம் கிடையாதுங்க. இவனை வந்து ஒரு கைகூலியாக வச்சுக்கிட்டு தான் அந்த பள்ளி நிர்வாகம் வேலைகள் பார்த்துருக்கு. இந்த 13 மாணவிகளை அழிச்சிட்டு போயிட்டு இவன் ஒரு ஆடிட்டோரியத்தில் தான் தங்க வச்சிருக்கான். ஒரு பெண் ஆசிரியர்கள் யாரும் இல்லாமல் 13 மாணவிகளையும் இவனை நம்பியாங்க ஒரு பள்ளி நிர்வாகம் அனுப்பும்? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இது வேணும்னே திட்டமிட்டு செஞ்சிருக்கிறானுவோ, பள்ளியும் இவனும் சேர்ந்து கூட்டு வேலை செஞ்சிருக்கிறானுவோ. இவன் போயிட்டு அந்த மாணவியை பாதி நைட்டில் எழுப்பிட்டுருக்கான். அப்போ அங்கே ஒரு பெண் ஆசிரியர் இவங்க கூட படுத்திருந்தா, அந்த ரூமை வந்து இவங்க தாழ் போட்டு படுத்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்குமா? இந்த பொண்ணுங்களை 13 பேர்த்தையும் இவனை நம்பி அனுப்புகிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த 13 பேர்த்துக்கும் பெண் ஆசிரியர்களை துணைக்கு அனுப்பியிருக்கணும். இந்த துணைக்கு போன பெண் ஆசிரியர்கள் இவங்களை பாதுகாப்பான ஒரு அறையில தான் இவங்க எல்லாரையும் படுக்க வச்சு அவங்களும் கூட படுத்திருக்கணும். அப்போ கதவை தாழ் போட்டிருக்கணும். இதெல்லாம் செய்யாம எதுக்குடா அந்த 13 பேர்த்தையும் அவனை நம்பி அனுப்பி விட்டீங்க? இப்போ தனியார் பள்ளிக்கூடம்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாமா? அப்படி இவங்க தாழ் போட்டுக்கிட்டு படுத்திருந்தா எப்படிங்க அவன் பாதி நைட்ல 3 மணிக்கு வந்து அந்த ஒரு மாணவியை மட்டும் எழுப்பிட்டுக்கிட்டு போக முடியும்? இப்போ பள்ளி நிர்வாகம் துணையுடன் செயல்பட்ட ஒரு செயல் தான் இது. இவனுங்க அலட்சியமா என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு இந்த பள்ளி நிர்வாகம் இந்த 13 குழந்தைகளையும் அவனை நம்பி விட்டதுனால தான் அவன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சிருக்கான்.
இந்த பொண்ணு அவன் செஞ்ச ஒரு கொடுமையை தாங்க முடியாமல் நம்ம யாருக்கிட்டையாவது போய் சொல்லணும் அப்படின்னு மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒரு டீச்சரை நம்பி தான் அனுப்புகிறாங்க. நம்ம குழந்தைங்களை அனுப்பும் போது உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உன்னுடைய ஆசிரியர்கிட்ட சொல்லு அப்படின்னு தான் நம்ம சொல்லி அனுப்புகிறோம் நம்ம குழந்தைகள்கிட்ட. அந்த குழந்தையும் போயிட்டு தன் பள்ளி நிர்வாகத்திடமும் சொல்லுது, திரும்ப ஸ்கூல் டீச்சர்கள்ட்ட அந்த வகுப்பு ஆசிரியர்கள்ட்டையும் ஒவ்வொரு ஆசிரியர்கள்ட்ட சொல்லியிருக்கு. ஆனால் அந்த நாதேரிவோ என்ன பண்ணியிருக்கிறாளோ பார்த்தீங்களா? அந்த நாதேரிவுகள் தக்க நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு நீ வந்து யாருக்கிட்டையும் சொல்லாத, உங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் இதை சொல்லாத அப்படின்னு பப்பாளி ஜூஸும் ஆரஞ்சு பழம் ஜூஸும் போட்டு கொடுக்குறாளுவாங்க. இதே அவ்வளோ வீட்டு குழந்தைகளுக்கு இப்படி நடந்து, அம்மா எனக்கு இப்படி நடந்ததுமா, நீ சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் என்னை ஒருத்தன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு அந்த குழந்தை போய் ஒரு டீச்சராக நினச்சி அவள் அம்மா கிட்ட சொன்னால் அவள் ஒத்துக்குவாளா? நினச்சி பாருங்க. இந்த வேலையை செய்வாளா? அண்ணாச்சி பழம் ஜூஸும் பப்பாளி பழம் ஜூஸும் போட்டு கொடுப்பாளா? பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட போய் சொன்னா கூட அவன் அவன் ஸ்கூலை காப்பாத்துறதுக்காக அந்த நாதேரி பல உண்மைகளை மறைக்கிறதுக்கு அந்த பொண்ணோட மூளையை செலவு பண்ணலாம். ஆனால் இவ்வளோ கூலிக்கு தானே மாரடிக்க போயிருக்காளோ, அப்போ கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறது இருக்காது. அவனுக்கு வந்து விளக்கு பிடிக்கிறாளே, மாமா வேலை பார்க்குறாளே, இவ்வளோ படித்த படிப்புக்கு இதுதான் அர்த்தமாங்க. இப்படிதான் நம்ம தங்கத்துக்கு நடந்த அநீதிக்கும் ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு போர்வையில அந்த கிருத்திகா நாயும் அந்த ஜெபஜீவ பிரியா அந்த ஹரிப்பிரியா இவளுங்கெல்லாம் அந்த நாதேரிக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு விளக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாளுவோ. இதுதான் ஒரு ஆசிரியர்கள் செய்யக்கூடிய வேலையா? சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாதேரிவுல போய் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுங்கடி அப்படின்னா இவ்வளோ பள்ளி நிர்வாகத்துக்கு விளக்கு பிடிச்சிக்கிட்டு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுவோ. இதுக்கு தான் இவ்வளோ பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியராக போறாளுலாங்க. பிள்ளைங்களுக்கு கணக்கை வந்து நல்லா சொல்லி குடுறி புரியும்படி அப்படின்னு சொல்லி கிருத்திகா அப்பன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சா அவ பள்ளி நிர்வாகத்துக்காரனை கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு அவன் கொலை பண்றதுக்கு அவன் என்ன பண்ணினாலும் துணை போய்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாளுவோ இந்த நாதேரிகள். இன்னைக்கு இந்த பொண்ணு மட்டும் போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலைன்னா எப்படிங்க வெளியே வரும்? இந்த நம்பி ஒரு பள்ளி நிர்வாகத்திடமும் ஆசிரியர்களிடமும் சொல்லுது அந்த குழந்தை, தனக்கு நேர்ந்த ஒரு கொடுமையை அந்த குழந்தை சொல்லுது. சொன்ன உடனே ஒரு பள்ளி நிர்வாகமும் ஒரு ஆசிரியரும் என்னங்க பண்ணணும்? தக்க நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இவங்களே அனுப்பி வச்ச ஆளு தானே அந்த சிவராமங்கிற நாதேரி. இன்னும் அவன் எத்தனை பேர்த்த கூப்பிட்டுட்டு வந்தானோ, இதுக்கு இன்னும் பின்னணி யார் யாரு துணை இருக்கிறாங்களோ தெரியல. ஆனால் கண்டுக்காம பிள்ளைக்கு மூளையை செலவு பண்ணி ப்ரைஸு உனக்கு தரேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் முதல் ப்ரைஸ் கொடுத்து அந்த பிள்ளைய யாருக்கிட்டையும் சொல்ல விடாத பண்ணியிருக்கிறானுவோ இந்த நாதேரிகள். இந்த குழந்தை எப்படியா போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்ன ஒரு காரணத்தால இந்த குழந்தைக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நேர்ந்த ஒரு கொடுமையும் இன்னைக்கு வெளியே வந்திருக்குங்க. இந்த குழந்தை மட்டும் அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லாமல் இருந்திருந்தா அந்த பள்ளிக்கூடத்துல இன்னும் எத்தனை குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குமோ, இல்லை இதுக்கு முன்னாடி இன்னும் எத்தனை குழந்தைகளுக்கு நடந்திருக்கோ தெரியல. அந்த குழந்தைகளாம் முன் வந்து சொல்லுச்சோ சொல்லாம சரி போ அப்படின்னு மறைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த நாதேரி கட்சின்ற ஒரு துணிச்சல்ல தான் அந்த மாதிரி செஞ்சான். ஆனால் கண்டிப்பாக அந்த கட்சி தலைவர் நம்ம சீமான் அண்ணன் என்ன பண்ணியிருக்கணும், அவனை அந்த நடு ரோட்ல நிற்க வச்சு சுட்டிருக்கணும். ஆனால் அதை செய்யாம அவர் வந்து அவனை கட்சி பணியிலிருந்து நீக்கிறேன், கட்சி உறுப்பினர்ல இருந்து நீக்கிறேன் அப்படின்னு நீக்கிறாரு. இப்போ கட்சி உறுப்பினர்ல இருந்து நீக்கிட்டா அவன் திருந்திடுவானா? ஆனா இன்னைக்கு வந்து அவன் எலி மருந்து சாப்பிட்டு இறந்துட்டான். அந்த நாதேரி வந்து வாழறதுக்கு தகுதி இல்லாதவன் தான். அவன் எலி மருந்து சாப்பிட்டு இறந்துட்டுதான் சொல்றாங்க. அவனை வந்து இன்னும் அவன் வாய் திறந்தா எத்தனை பேர் மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறதுனால அவனுக்கு என்ன நேர்ந்ததுன்னு நமக்கு தெரியல. கண்டிப்பா இன்னைக்கு அவன் உயிரோட இருந்து வாய் திறந்து உண்மையை சொல்லியிருந்தானா இன்னும் அவனுக்கு பின்னணி கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா, இல்லை என்ன பள்ளிக்கூடத்துல யார் யாரு இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னாங்க, அதுல யார் யார் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற அத்தனை உண்மையும் வெளியே வந்திருக்கும். ஆனா அந்த நாதேரி எலி பேஸ்ட் சாப்பிட்டு இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல தப்பு செய்யற ஒவ்வொரு நாதேரிகளும் தன்னுடைய தவறை உணர்ந்து எலி பேஸ்ட் சாப்பிட்டு செத்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஆனா தப்பு செய்யறதுக்கு முன்னாடியே செத்து போங்கடா, ஏன்டா அப்பாவி வீட்டு பிள்ளைகளை இந்த மாதிரி செஞ்சுட்டு செத்து போறீங்க, இதுக்கு முன்னாடியே நீனு செத்து போயிருக்கலாமே, 13 குழந்தைங்களோட வாழ்க்கையாவது நல்லா இருந்திருக்கும்டா. இப்போ இந்த தனியார் கிங்ஸ்லி தனியார் பள்ளிக்கூடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே தான் இந்த 13 பெண்களையும் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான் கட்சி போர்வையில இந்த சிவராமன் அப்படிங்கிற இந்த நாதேரி. அதே போலதான் அந்த கனியாமூர் சக்தி பள்ளியிலையும் கொலகார அந்த பள்ளிக்கூடத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த தாளாளர் ரூமுக்கு பக்கத்துலேயே பெட்ரூம் 3 இருக்கு. எதுக்குடா ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளார 3 பெட்ரூமை வச்சிருக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம அங்க ஆணுறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணுறைகள் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு எதுக்குடா வரும்? அப்போ நீங்க அங்க இன்னும் எத்தனை பெண்ணுங்களை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கீங்க? இது அத்தனையும் மறைச்சி உங்களுக்காக வேலை பார்த்துருக்கு இந்த புலனாய்வுத்துறை. இப்போ உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா எதுக்கு பெட்ரூமு, அங்கே எதுக்கு ஆணுறை வந்தது அப்படின்னு எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருக்கணும். ஆனால் கண்டுபிடிக்காம உண்மையை மறைச்சிருக்கிறாங்க இந்த புலனாய்வுத்துறை.
இந்த நாள் வரைக்கும் அந்த ஆண் உரை அங்கே எதனால வந்தது, எப்படி வந்தது அப்படின்னும் நம்ம புலனாய்வுத்துறை கண்டுபிடிக்கல. எதுக்காக ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளார நாட்டு வெடிமருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும் பதில் இருக்காது. அந்த நாட்டு வெடிமருந்தே கூட பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகமாக மாறுச்சு. அந்த கருஞ்சீரகம் கூட பள்ளிக்கூடத்துக்கு எதுக்காக வரணும்? அது என்ன சமையல் பொருளாங்க? சொல்லுங்க பார்க்கலாம். பள்ளிக்கூடத்துக்குள்ளார ஒரு மூட்டை கருஞ்சீரகம் இருக்குது அப்படின்னா அப்போ பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து இங்கே வந்து சொன்னானே பப்பாளி பழம் ஜூஸும் ஆரஞ்சு ஜூஸும் கொடுத்து நீ குடிமா குடிமான்னு சொன்ன மாதிரி அப்போ சக்தி கனியாமூர் பள்ளியில் என்ன கொடுத்தான்? அந்த கருஞ்சீரகத்தை கொடுத்து பொண்ணுங்களை சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஒரு மூட்டை வச்சிருந்தானா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப எதுக்காக ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளார கருஞ்சீரகம் வருது? இங்க பப்பாளியும் ஆரஞ்சு ஜூஸும் வர மாதிரி தான் இங்க கருஞ்சீரகம் வந்திருக்கு. இதை கூட புரிஞ்சிக்காம விசாரணை பண்ணியிருக்கிறாங்க நம்ம புலனாய்வுத்துறை. இதே போல நம்ம ஏழை வீட்டு குழந்தைகளுக்கு தான் நடந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகள் வீட்டு குழந்தைகளுக்கு நடந்தா உண்மையெல்லாம் வெளியே வருங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நடக்கிறனால தான் இவங்க கண்டுகொள்ளாம இருந்துகிட்டு இருக்கிறாங்க.